இறந்தவர்களின் பொருட்கள் வீட்டில் வைக்கக்கூடாதா? இறந்தவங்க ஒரு சிலர் பொருட்களை நாம பத்திரமா வைத்து கொள்ளும் பழக்கம் நம்ம கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்குதுங்க. அவங்க தான் நம்ம கூட இல்லையே, அவங்க வச்சிருக்கக்கூடிய பொருளையாவது நம்ம கூட இருக்கட்டும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டு பத்திரமா வச்சிருப்போம். இறந்தவங்களோட ஒரு சில பொருட்களை மட்டும் பாதுகாப்பாக நம்ம கூட வச்சிருப்போம். அப்படி அதை பத்திரமா வச்சு இருக்க கூடாது, வீட்டுல வைக்கக்கூடாத இறந்தவங்களோட பொருள் என்ன அப்படிங்கிறதையும், அது ஏன் வைக்கக்கூடாது, அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜோதிடர்கள். இறந்த ஒருத்தருடைய சில பொருட்கள் மட்டும் பயன்படுத்தினா முன்னோர்களோட கோபத்துக்கும் ஆளாக நேரிடுங்க, பித்ரு தோஷம் கூட வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இறந்தவங்களுடைய எந்தெந்த பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறவங்க நல்ல மனதுக்கு மிக்க நன்றிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. தானம் அப்படிங்கிறது ஒரு புண்ணியத்தை சேர்க்கக்கூடியது ஒரு மாபெரும் விஷயங்க. இந்த தானத்தை செய்யறதுக்கும் ஒரு முறை இருக்கு. ஒருத்தர்கிட்ட இறந்த ஒரு பொருள் இன்னொருத்தர்கிட்ட போகுது அப்படின்னா கொடுத்தவங்களுக்கும் சரி, தானமாக கொடுத்தவங்களுக்கும் சரி, தானமாக வாங்கியவங்களுக்கும் சரிங்க. அதனால விளைவுகள் ஏற்படும். அதனால நன்மை தீமைகள் ரெண்டுமே ஏற்படும். ஒருத்தர் தானம் கொடுக்கறாங்க அப்படின்னா இலவசமா கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதை வாங்கி வச்சுக்கவே கூடாதுங்க. அதை தானம் கொடுக்கறாங்கன்னா அவங்க என்ன நோக்கத்தோட கொடுக்கறாங்க அப்படின்னு நாம அதை பார்க்கணும். அதுக்கு பிறகுதான் அதை நாம வாங்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவே செய்யணும். யார் எதை கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்க கூடாது. அதனால அவஸ்தைப்பட போறது நம்ம தாங்க. தானம் அப்படிங்கிறது ஒரு புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் விஷயங்க. இந்த தானத்தை செய்யறதுக்கும் ஒரு வரைமுறை இருக்குதுங்க. ஒரு முறை அதாவது இந்த தானத்தை செய்யறதுக்கும் ஒரு வரைமுறை இருக்கு. ஒருத்தர்கிட்ட இந்த ஒரு பொருள் இன்னொருத்தர்கிட்ட போகுது அப்படின்னா கொடுத்தவங்களுக்கும் சரி, தானமாக வாங்கினவங்களுக்கும் சரிங்க. அதனால விளைவுகள் கூட ஏற்படும். ஒருத்தர் தானம் கொடுக்கறாங்க அப்படிங்கிறதும் அது மாதிரி தான் இந்த இறந்தவர் பொருளை நாம பயன்படுத்தும் போது அதனால சில நன்மை தீமைகள் வருங்க. அப்படி அது எப்படி உயிரற்ற பொருள்களுக்கு கூட நேர்மறை எதிர்மறை சக்தி இருக்குமா அப்படின்னு கேட்டா ஆமாங்க. அந்த உயிரற்ற பொருட்களையும் அந்த இறந்து போனவங்க அவங்களுடைய ஆற்றல்கள், அவங்களோட நேர்மறை எதிர்மறை ஆற்றல்கள் அந்த பயன்படுத்திய பொருட்கள்ல இருக்குங்க. அதனால சில பொருட்களை நம்ம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சுதான் அதை நாம பயன்படுத்தணுங்க. அதுவுமே ஆயுள் குறைஞ்சி இறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களை நம்ம அப்படியே பயன்படுத்துறத நம்ம கண்டிப்பா வந்து தவிர்க்கணுங்க. இந்த மொதல் வந்து இறந்த பொருள், அந்த இறந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பொருட்களை பத்தி தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி நாம ஒன்ன முக்கியமா தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, பெரும்பாலுமே இறந்தவரோட ஜாதகத்தை வீட்டுல வச்சே இருக்க மாட்டாங்க. இயற்கை முறையில மரணம் அடைஞ்ச நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டவங்க ஜாதகத்தை மட்டும்தான் வீட்டுல வச்சிருக்கணுங்க. இந்த அகால மரணம் அடைஞ்சவங்க, அதாவது விபத்து இல்லைன்னா அதிக ஆசைகளோட துடிதுடிச்சு இறந்தவங்க, இவங்களுடைய ஜாதகத்தை வீட்டுல வச்சிருக்கவே மாட்டாங்க. அதை ஆறு அல்லனா ஓடக்கூடிய நீர்நிலைகள்ல வந்து போட்டுடுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயங்க. சில இறந்தவங்களோட பொருட்கள் அவங்க கூட இருந்தா அவங்களோட அதிர்வலைகள் நம்மோட கூட இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை வச்சிருப்பாங்க. நம்மோட இருந்த முன்னோர்கள், மூதாதையர் தெய்வம் இல்லையா, தெய்வமாய் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு என்ன கெடுதல் செய்ய போறாங்க அப்படின்னு அவங்களுடைய பொருட்களை நாம வச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. உண்மைதாங்க, அவங்க தெய்வம்தான். ஆனா அவங்களுக்கும் ஒரு சில பொருட்களை நாம வைத்திருக்க கூடாது. முதல்ல இறந்தவங்களுடைய ஆடைகள், ஜோதிட ஜோதிடத்தின் படி பார்த்தீங்கன்னா இறந்தவங்களோட ஆடைகளை அந்த வீட்டுல இருக்கிறவங்க பயன்படுத்தவே கூடாதாங்க, அணியவும் கூடாதாங்க. அப்படி பயன்படுத்தினா அது விளைவா பித்ருதோஷத்திற்கு ஆளாக நேரிடுங்க. வேணும்னா அந்த ஆடைய தானமா மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா நாம அந்த ஆடைய போட்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு இயற்கை முறையில மரணம் அடைந்தவங்க, அதுவும் நன்றாக வாழ்ந்து அனுபவித்தவங்களுடைய உடைகளை நாம போட வேண்டும் என்றால் முதல்ல அதுல இருக்கக்கூடிய தோஷத்தை போக்கணுங்க. சரி, இந்த வீட்டுல வச்சிருக்க கூடாத இறந்தவங்களோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த மஞ்சள், கல் உப்பு, இந்த இரண்டு பொருட்களுமே எந்த விதமான தோஷத்தையுமே வந்து அணுக விடாதுங்க. மஞ்சளும் கல் உப்பு இரண்டையுமே வந்து தண்ணீரில் வந்து நல்லா கலந்து தண்ணீரில் அவங்களோட உடைகளை, துணிமணிகள் அதில் நல்லா நனைச்சி ஊற வச்சு அதுக்கப்புறம் பிழிஞ்சு காய வச்சு அதுக்கப்புறம் அந்த துணிமணிகளை, உடைகளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி செய்து பயன்படுத்திங்கன்னா நமக்கு எந்த விதமான தோஷமுமே ஏற்படாதுங்க. அதே வந்து ஒருத்தவங்க இறந்து போன பிறகு அவங்களுடைய ஆத்மா இந்த பூமியில அலைஞ்சிட்டே தான் இருக்கிறதா சாஸ்திரம் சொல்லப்படுதுங்க. அந்த ஆத்மா சில குறிப்பிட்ட காலம் வரையில் நம்மோட பயணம் செய்த பிறகுதான் அது வந்து மற்ற லோகத்துக்கு வந்து போறதா வந்து புராணங்கள் வந்து சொல்றது. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னே இறந்து போனவங்களுடைய சடலங்களை கூட பதப்படுத்தி வச்சிருக்கும் கூடியது எகிப்து மக்களை இன்னைக்குமே உலக மக்கள் வியப்பா பாக்குறாங்க. அவங்க பயன்படுத்தி வச்சிருக்கும் இறந்து போனவங்களுடைய உடலையே பயன்படுத்தி வைத்திருக்கும் பொழுது அவங்களுடைய பொருட்களை நாம் பயன்படுத்துவது சரியா தவறா அப்படின்னு வாதம் இருந்துகிட்டே தான் இன்னமும் இருக்கு. ஒருவர் பயன்படுத்திய பொருள் அவருடைய தன்மையையும் நினைவுகளையும் எண்ணங்களையும் ஒளிந்து கொண்டு இருப்பதாக சொல்லப்படுதுங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த அவங்க பயன்படுத்திய கடிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பா அவருடைய ஆஹ் முடி, நகம், பற்கள், வியர்வை துளிகள் போன்றவற்றில் அவருடைய பிரதிபலிப்பு அப்படியே இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை இருக்கக்கூடிய இடத்துல தினமுமே துவைத்து போட மாட்டாங்க, ஆஹ் அங்கே காய போடவும் மாட்டாங்க. ஒரு நாள் உடுத்திய உடைய அடுத்த நாள் பயன்படுத்த மாட்டோம். ஆனா துவைச்சு போட்டாலும் அதிலே அவங்களுடைய வியர்வை துளிகள் என்னதான் துவைச்சாலும் அதுல இருக்கும், அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். இப்படி இருக்கும்போது அவங்க இறந்த பின்பும் அந்த இடத்தை சுற்றி அவருடைய ஆத்மா அலைந்து கொண்டிருக்குமா. அதனாலதான் மேற்கத்திய நாடுகள்ல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய விலை உயர்ந்த உடைகளை அது கூடவே அப்படியே மற்றவங்களுக்கு தானமாகவும் கொடுத்துடுறாங்களாமா. அதே மாதிரி வந்து இந்த கை கடிகாரமும் வந்து அப்படிதாங்க. அதே மாதிரி தானமா கொடுத்தா அவங்களுடைய போகாத என்று கேட்காதீர்கள். ஏனென்றால் ஒருவர் இறந்த பிறகு அவருடைய ஆத்மா அந்த இடத்திலே வலுவா சுற்றி கொண்டிருக்கும். நாம் தானமாக கொடுத்த பொருட்கள் பல்வேறு இடங்கள்ல பயன்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறதுனால இந்த ஆத்மா வெளியிடங்கள்ல வலுவிழந்து இருக்கிற காரணத்தினால் அவர்களை தாக்காதுங்க. சில ஆடைகளை நாம் நன்றா துவைத்து சுத்தம் செய்து பீரோவில் பத்திரமா வைத்திருப்போம். அவர்களது நினைவு நாளில் அதை எடுத்து வைத்து நாம் வணங்குவதை வழக்கமாக வைத்திருப்போம். அதனால் தவறு கிடையாதுங்க. அதே மாதிரி ஆஹ் இறந்தவங்களுடைய நகைகள் இருக்கு பாத்தீங்களா. பொதுவா இந்த பரம்பரை பரம்பரையா வைத்திருக்கக்கூடிய நம்முடைய வழக்கம் நிறைய வீடுகள்ல வச்சிருப்போம். ஜோதிடத்தின்படி இறந்த முன்னோர்கள் அவங்க கடைசியா போட்டிருந்த நகைகளை நாம பயன்படுத்த கூடாதாங்க. அப்படி வந்து பயன்படுத்தினா அதனால பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுமா. அதே மாதிரி அவங்க இறங்க இறக்க போறதுக்கு சிறிது, அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெண்களா இருந்தா அவங்களுடைய நகைகளை ஒரு சிலதை விட்டுட்டு மற்ற நகைகளை எல்லாம் கலட்டி வைத்துக் கொள்வது நல்லது. அப்படியே அவங்க கடைசியா போட்டுக்கொண்டு இறந்த பிறகு அந்த நகைகளை நாம் நேரடியாக பயன்படுத்தக்கூடாது. அதை உருக்கி புதிய வேற ஒரு நகையா செஞ்சு பயன்படுத்தலாம். ஆனா இறந்தவங்களுடைய நகைகளை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நகைகளை வந்து முன்னர் அவங்க ரொம்ப காலமாக பயன்படுத்தி இருப்பாங்க. இப்போ போடாமல் அதுக்கு முன்னர் பயன்படுத்திய நகைகளை நம்ம அப்படியே பயன்படுத்தலாம். இது பரம்பரை பரம்பரையாக நாம் செய்து வருவதுதான். அதை நம்ம உபயோகப்படுத்தினா அந் எந்த தவறுமே இல்லை. எத்தனையோ பேர் எங்களுடைய அம்மாவோட வளையல், எங்களுடைய அம்மாவோட தோடு அப்படின்னு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து இறந்தவங்களுடைய கடிகாரத்தையும் நான் சொன்ன மாதிரி சிலர் முன்னோர்களோட நினைவாக கடிகாரத்தை பத்திரமா வச்சுருப்பாங்க. ஆனால் அப்படி வந்து இறந்தவங்களுடைய கடிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. அது மங்களகரமானதாக கருதப்படுவதில்லை. சில பேர் அதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதை பயன்படுத்தினால் பித்ரு தோஷம் ஏற்பட்டு மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதனால் அந்த கடிகாரத்தை தானமாக கொடுங்க, அந்த கடிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இறந்தவங்களுடைய செருப்புங்க, இதையுமே நாம் பயன்படுத்தக்கூடாது. இந்த செருப்பை தானமாக மற்றவங்களுக்கு வந்து கொடுக்க கூடாது. ஏன் அப்படின்னா உயிரோடு இருந்தவங்களுடைய செருப்பையே நம்ம தானமாக கொடுக்கக்கூடாது என்பாங்க. உபயோகித்த செருப்பை தானமாக கொடுக்கக்கூடாது. செருப்பை புதிதாக வாங்கி கொடுக்கலாம். உபயோகப்படுத்த பொருளை செருப்பை தானமாக கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால அதை ஓடக்கூடிய தண்ணியில் விட்டு விடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.